آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறையருளால் இன்றைய தராவீகை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தினுடைய இருபத்தி நான்காவது தேதியை தேசிய பெண்கள் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த தினத்திலே பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அவலங்கள், அவர்களுக்கு எதிராக மறுக்கப்படுகிற உரிமைகளை குறித்து மக்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தினத்தை கடைபிடித்து வருவதை நாம் நிதர்சனமாக காண்கிறோம். உலகத்தினுடைய இந்த யதார்த்தத்தை இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னரே சொல்லியிருக்கிறான் என்பதைத்தான் இந்த நேரத்திலே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே பெண் குழந்தைகள் இந்த உலகத்திலே உயிரோடு வாழ்வதற்கு அனுமதிக்கப்படாத காலமாக இருந்தது. அதை குறித்து அல்லாஹ் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். வ இதல் மௌஊதது சுஇலத், பெண் குழந்தைகள் பிறந்தால் அந்த குழந்தைகளை நீங்கள் புதைக்காதீர்கள், மண்ணுக்கு அடியிலே உயிரோடு வைத்து அவர்களை நசுக்காதீர்கள், அந்த குழந்தைகளுக்கும் வாழ்வாதாரத்தை இந்த பூமியிலே கொடுங்கள், அந்த குழந்தைக்கான உரிமையை, உயிர் வாழக்கூடிய உரிமையை கொடுங்கள். அப்படி நீங்கள் கொடுக்க தவறினால் பி ஐயி தம்பின் குத்திலத், எந்த காரணத்திற்காக இந்த குழந்தையை நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று நாளை மறுமையிலே உங்களிடத்திலே நான் விசாரிப்பேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு பெண் குழந்தை இந்த உலகத்திலே உயிர் வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது என்பதை குர்ஆனின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகிறார். அந்த உரிமையை நீங்கள் மறுத்தீர்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைகளை நீங்கள் மண்ணோடு மண்ணாக வைத்து புதைத்தீர்கள் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அதற்காக உங்களுக்கு தண்டனைகள் உண்டு. அந்த குழந்தைக்கான உயிர் வாழக்கூடிய உரிமையிலே நீங்கள் விளையாடாதீர்கள், நீங்கள் கை வைக்காதீர்கள், அதற்கான அனுமதி உங்களுக்கு எந்த காலத்திலும் இல்லை என்கிற இந்த கருத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். அது மட்டுமல்ல, யார் பெண் குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்த்து பராமரிக்கிறாரோ அவருக்கு ரப்புல் ஆலமீன் பல்வேறு நலவுகளை கொடுக்கிறார். ஃபர்சதக் என்று ஒரு கவிஞர் இருந்தார். இந்த கவிஞருடைய பேரர் சஅசஅ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி இறை நிராகரிப்பிலே இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நான் இஸ்லாத்தில் இணைய விரும்புகிறேன் என்று தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். நபி அவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டார்கள். அவருக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். நபியிடத்திலே ஒரு முறை பேசிக்கொண்டிருந்த போது இப்படி சொன்னார், இன்னலி அமாலம் மின் அமாலில் ஜாஹிலியா, நான் அறியாமை காலத்திலே இஸ்லாத்திலே இணைவதற்கு முன்னர், இப்போது உங்களின் கரம் பற்றி இஸ்லாத்தில் இணைந்திருக்கிறேன், இஸ்லாத்தில் இணைவதற்கு முன்னர் நிறைய நல்ல அமல்களை நான் செய்திருக்கிறேன். ஃபஹல்லி பிஹா மினல் அஜ்ரி, அதற்கு பகரமாக எனக்கு அல்லாஹ் எதையாவது நன்மைகளை கொடுப்பானா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த சஅசஅ ரலியல்லாஹு தஆலா என்ற சஹாபி கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்ன நல்ல காரியம் செய்தீர்கள், எனக்கு தெளிவுபடுத்துங்கள் என்று கேட்டபோது அந்த மனிதர் சொல்ல துவங்கினார், என்னுடைய ஒட்டகங்கள் காணாமல் போய்விட்டது, தேடிக்கொண்டு சென்றேன், காட்டு பகுதியிலே இரண்டு வீடுகள் இருந்தது, அந்த வீட்டிற்கு வெளியிலே சில மனிதர்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த மனிதர்களிலே ஒரு முதியவர் இருந்தார். அந்த முதியவரிடத்திலே என் ஒட்டகங்களை பார்த்தீர்களா, காணாமல் போய்விட்டது, இந்த பக்கமாக வந்ததா என்று நான் கேட்டேன். அவர் சொன்னார், நான் பார்க்கவில்லை என்று சொன்னார். அடுத்த நொடி ஒரு அந்த இரண்டு வீடுகளிலே ஒரு வீட்டிற்குள்ளே இருந்து ஒரு பெண் சொன்னால், குழந்தை பிறந்து விட்டது என்ற சப்தம் கேட்கிறது. நான் எந்த முதியவரிடத்திலே கேட்டேனோ அந்த முதியவர் கேட்கிறார், பிறந்தது ஆண் குழந்தையாக இருந்தால் நம்மோடு சேர்த்து வைத்துக் கொள்ளலாம், பெண் குழந்தையாக இருந்தால் அதை நீயே மண்ணிலே புதைத்து விடு என்று அந்த முதியவர் சொன்னதை கேட்டு நான் அந்த மனிதரிடத்திலே சொன்னேன், நீங்கள் அப்படி புதை அந்த பெண் உள்ளே இருந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது என்று சொன்னபோது அதை புதைத்து விடு என்று அந்த முதியவர் சொன்னார். நான் அந்த முதியவரிடத்திலே மறித்து அந்த குழந்தைக்கு நீங்கள் உயிரை போக்காதீர்கள், நான் வேண்டுமென்றால் அந்த குழந்தையை விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறேன் என்று கேட்டபோது எவ்வளவு விலை கொடுப்பீர்கள் என்று கேட்கிறார். அந்த முதியவரிடத்திலே ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இரண்டு கர்ப்பிணியான பெண் ஒட்டகைகளை நான் தருகிறேன், அதற்கு பகரமாக அந்த பெண் குழந்தையை என்னிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொன்னபோது அந்த முதியவர் ஏற்றுக்கொண்டார். இரண்டு பெண் ஒட்டகங்களை கொடுத்து விட்டு அந்த பெண் குழந்தையை நான் வாங்கி கொண்டு வந்து விட்டேன். இது போன்று ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளமான பெண் குழந்தைகளை சற்றேறக்குறைய அவருடைய வாழ்நாளையிலே அவர் எண்ணி சொல்கிறார் நபியிடத்திலே, புதைக்கப்பட இருந்த முன்னூற்றி அறுபது பெண் குழந்தைகளை இதே போன்று இரண்டு பெண் ஒட்டகங்களை, கர்ப்பிணி பெண் ஒட்டகங்களை கொடுத்து அதற்கு பகரமாக அந்த பெண் குழந்தைகளை நான் வா விலை கொடுத்து வாங்கி இருக்கிறேன். இந்த காரியத்தை இறை நிராகரிப்பில் இருக்கிற போது நான் செய்தேன், எனக்கு இதற்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுப்பானா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அன் அப்படியானால் நீங்கள் செய்த காரியம் நல்லதாக இருந்தது என்று சொன்னால் மன்னல்லாஹு அலைக்கல் இஸ்லாம், இந்த நல்ல காரியத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் உங்களை இஸ்லாத்தில் இணைகிற இந்த மிகப்பெரிய பாக்கியத்தை நீங்கள் செய்த அந்த அறச்செயலின் மூலமாக, நற்செயலின் மூலமாக உங்களுக்கு இஸ்லாத்தை அங்கு கொடுத்திருக்கிறானே, நீங்கள் இஸ்லாத்தில் இணைவதற்கு அந்த காரியங்களை ஒரு பொருட்டாக வைத்து உங்களை இஸ்லாத்தில் இணைத்திருக்கிறான், இதுவே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய பாக்கியம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரதியல்லாஹு சஅஸஅ ரதியல்லாஹு தஆலாவிற்கு சொன்ன செய்திகள் வரலாறிலே இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சஅஸஅ அவர்களுக்கு பட்டப்பெயராக முஹய்யுல் மஊதா, முஹய்யுல் மஊதா, புதைக்கப்பட இருந்த பெண் குழந்தைகளுக்கு உயிர் கொடுத்தவர் என்ற அடைமொழியோடு வரலாறிலே அவர் பேசப்படுகிற அளவிற்கு அவருக்கு மரியாதை அல்லாஹ் இந்த வரலாற்று நூட்களிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்றால், அவர் செய்த காரியம் பெண் குழந்தைகளுக்கு புதைக்கப்பட இருந்த அந்த குழந்தைகள் உயிர் வாழப்பட வேண்டும், அதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை அந்த குழந்தைகளுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுத்ததற்காக வரலாற்றினுடைய வைர வரிகளிலே இன்றைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தெளிவாக சொன்னார்கள், யாருக்கு இரண்டு மூன்று குழ பெண் குழந்தைகள் இருந்து நல்ல முறையிலே உணவு கொடுத்து அவர்களுக்கு ஆடை கொடுத்து அவர்களை வளர்த்து பராமரித்து அவர்களுக்கு தேவையான எல்லா காரியங்களும் செய்தார்களோ, குன்ன லகுன்ன ஹிஜாபம் மினன்னார், நாளை நரகத்திலே அவர்கள் செல்வதை அவர்கள் செல்வதிலிருந்தும் அவர்களை தடுக்கும் திரையாக இந்த குழந்தைகள் வந்து நிற்பார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தைகளை நாம் பராமரிப்பதன் மூலமாக அவர்கள் நாளை நமக்கு சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை இந்த உலகத்தில் நாம் புரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெண்களின் உரிமைகளை குறித்து அவர்களுக்கு உயிர் வாழ்கிற உரிமைகளை கொடுங்கள் என்கிற அந்த கருத்துக்களை எல்லாம் இன்றைக்கு ஒரு தினத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலங்களுக்கு முன்னரே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இது போன்ற பெண்களின் உரிமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் ஒரு வசனம்தான், பெண் குழந்தைகளுக்கு உயிர் வாழக்கூடிய மிகப்பெரிய உரிமையை நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே அழுத்தமாக சொல்லித்தந்த அந்த வசனங்கள் இன்றைக்கு தொழுகையிலே ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெண் குழந்தைகளுக்காக அவன் வழங்குகிற அந்த அன்பளிப்புகளை, அருட்பாக்கியங்களை பெறக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.